Hello friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது, நவராத்திரி முதல் நாள். இன்றைக்கி காலையில் நைவேத்தியம் சுவாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா பூஜை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் வந்து சுவாமிக்கு என்ன நைவேத்தியம், என்னென்ன நவராத்திரி கொலுவில் நாங்கள் இன்றைக்கி என்னெல்லாம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து லலிதா சகஸ்ரநாமம் சொல்கிறது அதெல்லாமே தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக வந்து பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. எங்காத்து கொலுக்கு வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி வச்சுருக்கிறதெல்லாம் வந்து அப்படியே வந்து மேலாக ஒன்று இப்போ வந்து போட்டிருக்கேன். கொலுவில் என்னெல்லாம் நாங்கள் வந்து வச்சுருக்கோம் அப்படிங்கிறத அடுத்து உங்களுக்கு வந்து அடுத்த இதில் வந்து இதிலே வந்து வரும் உங்களுக்கு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இன்னிலேருந்து வந்து நவராத்திரி வந்து ஆரம்பம் இல்லையா? இன்றைக்கி நவராத்திரி 1 முதல் நாள். இன்றைக்கோட நைவேத்தியம் வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் தான் வந்து அதுதான் வந்து நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. வந்து பார்த்திங்கன்னா காலையில் என்ன கோலமெல்லாம் போட்டு விளக்கெல்லாம் வந்து ஏற்றலை. இப்போ காலையில் இப்போதைக்கு வந்து நான் அப்படியே வந்து மேலாக வந்து என்னெல்லாம் வந்து வச்சுருக்கோம் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி வந்து காட்டுறேன். இன்றைக்கி நைவேத்தியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து வெண்பொங்கலும் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பூஜை, அதுக்கப்புறமா வந்து சாயந்தரம் வந்து என்ன நைவேத்தியம் அப்படிங்கிறதாவும் வந்து உங்களுக்கு வந்து வரிசையாக வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் தான் வந்து இன்றைக்கி முதல் நாள் வந்து பண்ணுறதுனால ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாதமும் பருப்புமா வந்து குக்கரில் வந்து தனியாக வந்து நான் வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த குக்கரில் வந்து கொட்டிட்டு வந்து கலரின்னு இருக்கேன். அதுக்கு தேவையானதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெடியாக வந்து எடுத்து வச்சாச்சு. முந்திரி, கருவேப்பிலை, இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக குருமிளகும் வந்து போட்டுட்டு கொஞ்சம் குருமிளகு பொடியும் வந்து போட்டுட்டு வெண்பொங்கல் வந்து இன்றைக்கி சுவாமிக்கு வந்து நைவேத்தியத்துக்கு வந்து ரெடி ஆகிடுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பூஜை எல்லாம் வந்து வரும். அடுத்து சாயந்தரத்தோடதெல்லாம் வந்து வரும். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு எப்படி லைக் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்னும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம நவராத்திரி ஃபஸ்ட்டு டே. அதாவது இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி எங்காத்தோட கொலுவுக்கு உங்கள் எல்லாரையும் வந்து வரவேற்கிறேன். எல்லாருக்கும் வந்து நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம கொலுவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து தெரியும்னு நினைக்கிறேன். நவராத்திரி வந்து 10 நாள். அதில் வந்து 3 நாள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா துர்கைக்காகவும், அடுத்த 3 நாள் லக்ஷ்மிக்காகவும், அடுத்த 3 நாள் சரஸ்வதிக்காகவும் வந்து நம்ம நவராத்திரி வந்து கொண்டாடுறோம். 10வது நாள் சரஸ்வதி பூஜையை வந்து கொண்டாடுறோம். அதில் வந்து நம்ம இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3 நாள் வந்து நம்ம துர்கைக்காக வந்து பூஜை பண்ணி நவராத்திரி வந்து கொண்டாடப்படுறது. அதில் வந்து இன்றைக்கி நம்ம ஆற்றுல கொலுவில் இன்றைக்கி என்னெல்லாம் வந்து பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, இது வந்து கலசம். அதாவது நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலசத்தில் வந்து அம்மனை வந்து அலங்காரம் பண்ணியிருக்கோம். அதில் அம்மனை வந்து ஆவாகனம் பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தது மேலே அப்படியே ஒரு ஒரு ஸ்டெப்பாக வந்து எங்காத்து கொலுவோட பொம்மையோடலாம் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். இதில் ஃபஸ்ட்டு படியில் வந்து அதில் ஃபஸ்ட்டு கீழே வந்து இந்த செட்டு வந்து பார்த்தீங்கன்னா தசாவதாரம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா செட்டியார் பொம்மை. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்துலலாம் வந்து உழவை இது ஆட்டுவா இல்லையா, அந்த மாதிரி ஒரு இது. இது செட்டியார் வந்து கடைகள்லாம் வச்சிருக்கிற மாதிரி இந்த பக்கம் வரிசையாக வந்து செட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிராமத்தில் வந்து ஏர் ஓட்டுவா இல்லையா விவசாயி, அந்த மாதிரி அவாளோடது. அதில் அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை பெண்கள். அதுக்கு பக்கத்தில் வந்து மரப்பாச்சி பொம்மை, அப்புறம் செட்டியாரம். அதுலேயே அப்படியே மேலே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து செகண்ட் படியில் வந்து பார்த்தீங்கன்னா வளகாப்பு சீமந்தம். வளகாப்பு சீமந்தம் எல்லாருமா சேர்ந்து பண்ணுறா அதை மாதிரி. அடுத்தது விநாயகர் சாப்பாடு செட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டலக்ஷ்மி.
அஷ்டலக்ஷ்மி. இதில் வந்து காய்கறி எல்லாம் வச்சிருக்கிற மாதிரி அப்படியே வந்து இதில் வந்து செட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து இதுதான் வந்து நாங்கள் இந்த வருஷம் வாங்கின கொலு, அதாவது பொம்மை வந்து புதுசாக வாங்கினது. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சாப்பாடு செட்டு. அப்படியே எல்லாமே வந்து உட்காந்து, அதாவது ஒரு ஃபங்க்ஷனில் வந்து இலை போட்டு சாப்பாடு இதெல்லாமே இதில் வந்து போடுவாங்களே அந்த மாதிரி இதுதான் வந்து இந்த தடவை புதுசாக வந்து வாங்கியிருந்தது. இதில் அப்படியே அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் செட்டு, பொங்கல். அப்புறம் அப்படியே மேலே வந்து எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா வந்து செண்டமேளம் செட்டு. இது வந்து போன வருஷம் வந்து வாங்கியிருந்தோம், பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். எல்லாருமே எப்பயுமே எல்லா தடவையுமே அப்படியே வரிசையாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் வரிசையாக எல்லாமே வந்து இருக்கிறது. இப்போ இதில் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் அரச மரத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்கார். விநாயகர் அரச மரத்து செட்டு, சாப்பாடு எல்லாமே வச்சு வெத்தலை பாக்கு பழம் சாப்பாடெல்லாம் வச்சு அவர் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி. அதில் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கரகாட்டம், கிராமத்தில் வந்து கரகாட்டம்லாம் வந்து ஆடுவா இல்லையா, அந்த மாதிரி அந்த கரகாட்டத்தோட அவரோட ஒரு இது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம், நடராஜர் வந்து பின்னாடி உட்காந்துட்டு இருக்கார், உட்காந்துட்டு இருக்க மாதிரி. இந்த பக்கம் வந்து அதாவது எல்லாமே மேலே தளத்தோட வந்து வந்து பரதநாட்டியம் வந்து ஆடுற மாதிரி. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பழனிமலை, பழனிமலை முருகர் வந்து மலைக்கு மேலே வந்து உட்காந்துட்டு இருக்கார் அந்த மாதிரி. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி பிரம்மோற்சவம் 10 நாள் உற்சவம் வந்து நடக்கும் இல்லையா, அது. அதுக்கு மேலே நம்மளோட லக்ஷ்மி, துர்கை, சரஸ்வதி அவரோட மேலெல்லாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா நைவேத்தியத்துக்கு வந்து அப்பம் தான் வந்து குத்தியிருந்தோம். சாயந்தரம் காலையில் வந்து நீங்கள் பொங்கல் வந்து மத்தியானம் வந்து பொங்கல் வந்து நைவேத்தியம் பண்ணது வந்து பார்த்துருப்பீங்க. அது காலையில் ஒரு நைவேத்தியம், சாயந்தரம் ஒரு நைவேத்தியம் சுவாமிக்கு வந்து பண்ணுறது. இல்லை சாயந்தரம் வந்து இன்றைக்கி முதல் நாள் வந்து ஸ்வீட் பண்ணணுங்கிறதுனால நான் இன்றைக்கி அப்பம் வந்து குத்திருந்தது. அதான் இப்போ நீங்கள் வந்து பார்க்குறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் லலிதா சஹஸ்ரநாமம் வந்து டெய்லி வந்து சொல்கிறது அது வந்து இருக்கும். தொடர்ந்து இது மாதிரி தொடர்ந்து ஒரு ஒரு நாளைக்கு இது மாதிரி ஒரு ஒரு நைவேத்தியம் ஒன்று ஒரு ஒரு பூஜையோடு வந்து உங்களுக்கு வந்து வரும். தொடர்ந்து மாதிரி பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது நவராத்திரி ரெண்டாவது நாள் என்ன நைவேத்தியம் நம்ம அடுத்த நாள் பார்ப்போம். Okay friends, thank you.
पीतवस्त्रां करकलितलसद्धेमपद्मां वराङ्गीं सर्वालङ्कारयुक्तां सततमभयदां भक्तनम्रां भवानीं श्रीविद्यां शान्तमूर्तिं सकलसुरनुतां सर्वसम्पत्प्रदात्रीं सकुङ्कुमविलेपनामणिकचुम्बितस्थूलिकां समन्दहसती चन्द्रविभ्राजदवितस्थलशोभिता मुखचन्द्रकलङ्कापमृगनाभिविशेषगृहतोरणचन्द्रिका वक्त्रलक्ष्मीपरीवाहचरन्मीनावलोचना नवचम्पकपुष्पावनासा दण्डविराजिता ताराकान्तितिरस्कारिनासाभरणवासुरा कदम्बमञ्जरीक्लिप्तकर्णपूरमनोहरा ताडङ्गयुगलीभूतदहनोडुपमण्डला पद्मरागशिलादर्श परिभाविकभूया शर्मदा शम्भुमोहिनी धराधरसुधाधन्या धर्मिणी धर्मवर्धिनी लोकातीता गुणातीता सर्वातीता समाप्तिका बन्धुकुसुमप्रख्या बाला लीला विनोदिनी सुमङ्गली सुरगरी सुवेषाढ्या सुवासिनी सुवासिन्यार्चन प्रीता शोभना शुद्धमानसा बिन्दुतर्पण सन्तुष्टा पूर्वजा त्रिपुराम्बिका दशमुद्रा समाराध्या त्रिपुरा श्रीशङ्करी ज्ञानमुद्रा ज्ञानगम्या।
கவுத்திக்கோ, கண்ணில் ஊத்திக்கோ.